அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கும்டிக்காயை வைத்து ஏவல் கழிக்கும் முறை. ஏவல் வந்து எவ்வளோ பெரிய ஏவலம்னா இருக்கட்டும், அது ஏவலாக இருக்கட்டும், செய்வனையாக இருக்கட்டும், குட்டிச்சாத்தனை வச்சு பண்ணியிருக்கட்டும், காளியை வச்சு பண்ணியிருக்கட்டும், எதில் வச்சு பண்ணியிருந்தாலும் சரி, குடும்பத்துக்கு வந்து ரொம்ப முடக்கி வச்சுருந்தாலும் சரி, கைகால் முடக்கங்கள், குத்தல், குடைச்சல், எரிச்சல், எப்படிப்பட்ட செய்வனையாக இருந்தாலும் சரி, காத்துன்னு இருந்தாலும் சரி, முனி கோளாறாக இருந்தாலும் சரி, எந்த இதாக வச்சு எந்த கோளாறாக இருந்தாலும் நம்ம இதை வச்சு பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா கிட்ட நாடவே நாடாது. சில வேளை பார்த்தீங்கன்னா முகமாத்து போட்டிருப்பாங்க. ஆண் பேச்சை கேட்குறதுக்கு பெண் பேச்சை கேட்குறதுக்கு முகமாத்து போட்டிருப்பாங்க. அவங்க சொல்படி வசிய கட்டு போட்டிருப்பாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி கட்டுகள் இருந்தாலும் சரி, யாருக்கும் இந்த பிரிவு கட்டுகள் போட்டிருந்தாலும் சரி, எப்படி கட்டுகள் போட்டிருந்தாலும் சரி, நம்ம இந்த காயை வச்சு பயன்படுத்தும் போது பார்த்திங்க அப்படின்னா கட்டுகள் அனைத்து கட்டுகளும் உடையப்படும். இது கட்டு முழுக்க முழுக்க அதை பார்த்தீங்கன்னா ஏவலாக இருந்தாலும் சரி, செய்யணும் சரி, அது கட்டுகள் உடைக்கிறதா இருந்தால் இதோடைய காயோடைய வேலை. இந்த காயோடைய பவர் அது அதிகமான ஒரு சக்தியை கொண்ட ஒரு காய். இது வந்து எங்கேயுமே கிடைக்காத சில விஷயத்தில் வந்து கட்டில் தான் லக்குள்ள ஆளுகளுக்கு தான் கிடைக்கும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு தாந்திரிய மெத்தடு தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் மண் விளக்கு, 50 வேப்பெண்ணெய், அதுக்கு தீபத்தை நல்லா பற்ற வச்சு இது வந்து தீபம் வந்து வடக்கு முகமாக தான் எரியணும். தீபம் எரிய வச்சுட்டு வடக்கு முகம் வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா கும்டிக்காயை வந்து ரெண்டாக வெட்டி அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபத்தை வரும்போது அது தலை பிடிச்சிங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு கருப்பு கலர் my மாதிரி வரும். அந்த மையை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாவில் வச்சுக்கலாம். டப்பாவில் வச்சுக்கிட்டு நம்ம போகும்போது வரும்போது வைக்கும்போது ஒரு டெய்லி ஒரு 21 நாள் காலையில் குளிச்சுட்டு வச்சிங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஏவலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய செய்வினை இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட நாடவே நாடாது. பார்த்தீங்க அப்படின்னா கை கால் வலி, குத்தல், குடைச்சல், எரிச்சல், கழுத்து சுளுக்கு, இந்த மாதிரி வந்து வகுறில் வந்து ரொம்ப உபாசனையாக இருக்குது, வகுறு வீக்கமாக இருக்குது அப்படின்னா அந்த காயை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாக வெட்டி வகுத்துல வந்து தேய்ச்சி எடுக்கணும்னா தேய்ச்சோம்னா ஃபுல்லாக அந்த வந்து வலியே இல்லாமல் போயிடும். அதே மாதிரி கையில் வீக்கம், அதில் வந்து இருந்தாப்புல வீக்கம், உபாசனம் ஆகுறது வைக்கிறது பார்த்திங்க அப்படின்னா இது ஃபுல்லாமே நம்ம எங்கே தேய்ச்சோம்னா என்ன காய் கொஞ்சம் கசக்கும் வைக்கும். இது விஷத்தன்மையும் முறிக்கிறது தான் வந்து கும்டிக்காயோடைய வேலை. இது பார்த்திங்க அப்படின்னா மாந்திரீகத்துடைய என்ன எந்த வேலையாக இருந்தாலும் சரி, உடம்புல அதே மாதிரி வேறு எதாக இருந்தாலும் சரி, இதை தேய்க்கும் போது பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து எந்த ஒரு எஃபெக்ட் இல்லாமல் நல்ல ஒரு பலனை தரும்.